Hi hello வணக்கம் and welcome back to இன்னொரு புது வீடியோ. இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறது TNEA 2024 engineering கவுன்சிலிங்கான ரவுண்ட் 2 உடைய கவுன்சிலிங். அதாவது வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாய்ஸ் ஃபில்லிங் அப்படின்றது இன்றைய தினம் வந்து முடிய போகுது. சரிங்களா? இன்னைக்கு டேட் என்ன? 12/8/2024, ரைட்? ஸோ அந்த ஒரு டேட்டில் வந்து இன்னைக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சாய்ஸ் ஃபில்லிங் அப்படின்றது முடிய போகுது. ஸோ அண்ட் நீங்கள் சாய்ஸ் லாக் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சில சார்ட் ஆஃப் திங்ஸ் நீங்கள் மனசில் வச்சிருக்கணும். என்னென்ன அப்படின்னு சொல்லி நான் சொல்கிறேன். சரிங்களா? அதை நீங்கள் வந்து செக் பண்ண வேண்டியது அவசியமாக இருக்குது. சரிங்களா? வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், மறக்காம கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்றைய தினம் வந்து பார்த்தீங்கன்னா ரவுண்ட் 2 உடைய, அதாவது போத் அகாடமிக் ஜென்ரல் அண்ட் அகாடமிக்கில் கவர்மெண்ட் 7.5 உடைய ஸ்டூடெண்ட்ஸோடைய சாய்ஸ் ஃபில்லிங் அப்படின்றது முடிய போகுது. சரிங்களா? இதை வந்துட்டு நீங்கள் வந்து சாய்ஸ் ஃபில் முடியும் போது சாய்ஸ் லாக் பண்ண வேண்டியது அவசியமாக இருக்கும். ஸோ அதுக்கு நீங்கள் லாகின் பண்ணி சாய்ஸ் லாக் பண்ணணும். சரிங்களா? சாய்ஸ் லாக் பண்ணும்போது உங்களுடைய ரெஜிஸ்டர்டு மொபைல் நம்பர் இருக்கக்கூடிய ஃபோன் அப்படின்றது பக்கத்தில் இருக்கணும். அண்ட் இமெயிலுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா OTP வந்து வரும். ஸோ அதை கொடுத்தீங்க அப்படின்னா மட்டும்தான் சாய்ஸ் லாக் வந்து பண்ண முடியும். சரிங்களா? அந்த ஃபோன் பக்கத்தில் இருக்கா அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. நேற்றைய தினமே வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் வந்து சாய்ஸ் லாக் பண்ணிட்டாங்களாமா. அண்ட் முன்னாடி நாள் ஃபர்ஸ்ட் நாளே வந்து சாய்ஸ் லாக் பண்ணிட்டாங்க. அந்த ஃபர்ஸ்ட் நாள் பண்ண சாய்ஸ் லாக் ஏன் அப்படின்னு சொல்லி நான் கேட்டதுக்கான ரீசன் சொல்லி அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நான் டே 2க்கு வந்துட்டு ஒரு வீடியோ அதுக்காக ப்ரிப்பேர் பண்ணிலாம் போட்டேன். ஸோ என்ன சொல்கிறாங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து சாய்ஸ் லாக் பண்ணிட்டு ஃபஸ்ட்டு சாய்ஸ் ஃபில் பண்ணி ஃபஸ்ட்டு சாய்ஸ் லாக் பண்ணோம் அப்படின்னா எனக்கு டாப் காலேஜஸில் சீட்ஸ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இட்ஸ் முழுக்க முழுக்க போய், ரைட்? ஸோ உங்களுடைய ரேங்க் பேஸில் தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா அடுத்தடுத்த ரேங்க் தான் வந்து சீட்ஸ் வந்துட்டு அலாட் பண்ணுவாங்க. இப்போது 6,000, அதாவது 26,655 ஸ்டார்ட் ஆகுது. மீன்ஸ் ஃபஸ்ட்டு அவங்களுக்கு தான் வரும். அடுத்து 56, 57, 58, 59, 60 அது மாதிரி தான் வரும். அதை விட்டுட்டு நீங்கள் வந்துட்டு பார்த்தீங்க அப்படின்னா 30,636ல இருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்துட்டு நீங்கள் ஃபஸ்ட்டு சாய்ஸ் லாக் பண்ணிட்டீங்க மீன்ஸ் உங்களுக்கு அந்த ப்ரியாரிட்டியில் எடுத்துகிட்டு போக மாட்டாங்க. இதை வந்து நீங்கள் கொஞ்சம் தெரிஞ்சுக்க வேண்டியது அவசியமாக இருக்குது, பார்த்துக்கோங்க. ஸோ அண்ட் சாய்ஸ் ஃபில்லிங் அப்படின்றது முடிய போகுது. நீங்கள் சாய்ஸ் லாக் வந்து பண்ணீங்க அப்படின்னா 2 PM வந்து சாய்ஸ் லாக் பண்ணிடுங்க. அதுக்குள்ளே நீங்கள் வந்து சாய்ஸ் லாக் பண்ணிடுங்க. ஏன் சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கான சாய்ஸ் ஃபில்லிங் டைம் வந்து பார்த்தீங்கன்னா 5 PM முடியுது. கொஞ்சம் கடைசி ஆக ஆக சர்வர் கொஞ்சம் பிஸி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. That's why நான் வந்து இதை வந்து சொல்கிறேன். ஸோ சாய்ஸ் லாக் பண்ணாமல் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸ் சாய்ஸ் லாக் வந்து பண்ணிடுங்க. சரிங்களா? சாய்ஸ் லாக் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த செட் ஆஃப் திங்ஸ்லாம் வந்து பார்க்கணும். First of all download your choices கொடுத்து ப்ரிவியூ எடுத்து பார்த்துக்கோங்க கரெக்டாக இருக்குது அப்படின்றது. ஸோ உங்கள் சாய்ஸ் லிஸ்ட் அப்படின்றது இது வந்து ஜென்ரல் நான் சொல்கிறேன். First of all higher than your cut off, then உங்கள் கட் ஆஃபுக்கு ஏற்றது அண்ட் உங்கள் கட் ஆஃபோட கீழே இருக்கக்கூடிய காலேஜஸ் இப்படி தான் இருக்கணும். சரிங்களா? ஸோ இதை வந்து பார்த்துக்கோங்க. ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னா உங்களுடைய கட் ஆஃப்க்கு மேலே இருக்கிறத ஹையர் தேன் இருக்கக்கூடியது தான் வந்து பார்த்தீங்கன்னா டாப் காலேஜஸ். கண்டிப்பாக டாப் காலேஜஸ் அப்படின்றது ஃபர்ஸ்ட்டில் இருக்கணும். Then medium colleges and average colleges இது மாதிரி வந்து வச்சுக்கோங்க. சரிங்களா? அண்ட் இதை வந்து கொஞ்சம் வந்து பார்த்துக்கோங்க. அண்ட் அனதர் திங் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அதாவது டென்டேட்டிவ் அலாட்மெண்ட்டை கன்ஃபார்ம் பண்ணும்போது உங்களுக்கு 6 வேரியஸ் ஆப்ஷன்ஸ் அவைலபிள், ரைட்? அந்த 6 வேரியஸ் ஆப்ஷன்ஸ் என்னென்ன அப்படின்னா accept and join, accept and upward, decline and move to next round, decline and quit and exit. அது மாதிரி வந்து டோட்டலி 6 ஆப்ஷன்ஸ் இருக்குது. நான் அந்த 6 ஆப்ஷன்ஸ் தனியாக பேசியிருப்பேன். ஸோ அது வீடியோ வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் வைக்கிறேன், பார்த்துக்கோங்க, சரிங்களா? அதனால மேலே தான் நீங்கள் கொடுக்கறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும், கீழே கொடுக்க முடியாது. That's why repeatedly சொல்கிறேன், டாப் காலேஜஸை மேலே கொடுத்துருங்க, கீழே கொடுத்துடாதீங்க. அண்ட் லோ காலேஜஸை நீங்கள் ஃபஸ்ட்டில் கொடுத்துருந்தீங்க அப்படின்னா அதுதான் அலாட் ஆகும். So there is no possibility. எவ்வளோ தான் நீங்கள் கட் ஆஃப் எடுத்திருந்தாலும் சாய்ஸ் லாக் பண்ணுறதுல தான் உங்களுடைய அலாட்மெண்ட் அப்படின்றது இருக்குது. ஸோ அதை வந்து கொஞ்சம் பார்த்துக்கோங்க, சரிங்களா? அண்டு நீங்கள் whether it maybe mobile or laptop நீங்கள் எதில் பண்ணியிருந்தாலும் சரி, ப்ரிவியூ அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. அண்ட் அதை வந்துட்டு நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க, சரிங்களா? உங்களுக்கு இன் ஃபர்தரில் யூஸ் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஹரியப் இல்லாமல் பொறுமையாக வந்துட்டு சப்போஸ் இன்றைக்கி தான் சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணுறேன் அப்படின்னாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை, பொறுமையாக வந்து சாய்ஸ் ஃபில் பண்ணுங்கள், சரிங்களா? நம்ம சைட்லேருந்து உங்களுக்கு சாய்ஸ் லிஸ்ட் எல்லாமே சென்ட் பண்ணி வச்சாச்சு. 1 or 2 members வந்து கேட்டீங்க, இன்றைக்கி கூட ஒரு சிலர் வந்து கேட்டிருக்காங்க. அண்ட் அவங்களுக்கும் நான் வந்து சென்ட் பண்ணி வச்சிருவோம், சரிங்களா? ஸோ அண்ட் அவ்வளோதான் இந்த வீடியோ, அவ்வளோதான். வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா like, share and subscribe. So all the best for a better future. Thank you.